அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களிலும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு 60 கட்டு ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்தது எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் 1934ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்கு. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம்.
இப்பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிவதக்க மாமுனி உடல்கட்டு மந்திரம். உடல்கட்டு ஏன் செய்ய வேண்டும்? நீங்கள் ஆலயத்துக்கு சென்று வழிபடும் போதோ அல்லது ஒரு பூசையில் இருக்கும் பொழுதோ உங்களை அறியாமல் உங்களுக்கு தொடர்ந்து கொட்டாவி போகும். தொடர்ந்து என்றால் 30 செகண்டுக்கு ஒரு தடவை அல்லது ஒரு நிமிடத்துக்கு ஒரு தடவை என்று தொடர்ந்து போகும். கண்களில் சில பேருக்கு கண்களில் நீர் கூட வரும் கொட்டாவி போகும்பொழுது. இவ்வாறானவர்களுக்கு காரணம் என்னவென்றால் உங்களுக்கு அருகிலோ அல்லது உங்களிலிருந்து சற்று தொலைவிலோ உங்களுக்கு ஒவ்வாத ஒரு சக்தி உங்களை நோக்கி கொண்டு இருக்கின்றது என்று அறிந்து கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் உச்சரிக்கும் மந்திரமோ அல்லது நீங்கள் வணங்கும் தேவதையோ உங்களோடு தெரியும் அந்த தேவதைக்கு ஒத்து போகவில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக உங்களுக்கு தீங்கு நினைக்கும் தேவதை உங்கள் அருகில் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு கொட்டாவி போகும்.
இதை சரியாக தெரியும். அதிலும் பிரேதாத்மாக்கள் அதிகமாக உங்களுடைய ஒட்டி இருக்குமாக இருந்தால் அல்லது உங்கள் அருகில் இருக்குமாக இருந்தால் அல்லது சற்று தொலைவில் கூட இருக்கலாம், உங்களுக்கு கொட்டாவி போகும். இதை தெரிந்து கொள்ளுங்கள். யார் எது எப்படி சொன்னால் சொல்கிறார்களோ தெரியாது, ஆனால் இது அனுபவங்களில் பல பேரிடம் நான் பார்த்த உண்மை. கவனமாக செயற்பட வேண்டும். இவ்வாறானவர்கள் மந்திர சபத்தை நிறுத்திவிட வேண்டும், அல்லது அந்த ஆலய பூசைகளை நிறுத்திவிட்டு நீங்கள் செய்வதை நிறுத்திவிட்டு நீங்கள் இதற்கு பரிகாரம் காண வேண்டும். தேவதை உடலுக்குள் இருந்தால், உங்களுக்கு ஒத்து வராத தேவதை உடலுக்குள் இருந்தால் உடல் நோகும், முறிப்பது போல் இருக்கும், கை கால் குத்து ஏற்படும். எவ்வாறான வேளைகளில் நீங்கள் மந்திரம் செவிக்கும் பொழுது அல்லது ஆலயத்துக்கு செல்லும் பொழுது அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு தெய்வத்தை வணங்கும் பொழுது, ஒரு தேவாரத்தை பாடி நீங்கள் வணங்கும் பொழுது கூட உங்களுக்கு எல்லாம் முறிக்கும், உடம்பெல்லாம் நொந்து பல கடினமான வேலை செய்தவர் வந்து இரவுக்கு வந்தால் அவருக்கு எவ்வாறு இருக்குமோ, அதாவது காலையில் எழும்பும் போது அவருக்கு எவ்வாறு இருக்குமோ அவ்வாறு உங்களுக்கு உடனடியாக ஏற்படும். இது உங்களுக்கு ஒத்து வராத, உங்கள் உடலுக்கு ஒத்து வராத ஏதோ ஒரு தேவதை உங்கள் உடலையே சாடி நிற்கின்றது என்று அர்த்தம். அடுத்தது, அவ்வாறு சாடி நின்றாலோ அல்லது உங்கள் இடத்திற்கு பிரேதாத்மாக்கள் இருந்தாலோ, முக்கியமாக பிரேதாத்மாக்கள் இருந்தால் உங்கள் வீட்டில் நீங்கள் உணவு சமைத்து வைத்தால் அது சில மணி நேரங்களில் பழுதடைந்துவிடும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சட்டிவானைகளை சுத்தமாக நன்றாக கிருமி தொற்றுகள் நீக்கிய பின் ஒரு சோறு வைத்து நீங்கள் அதை வைத்தால் கூட அது சிறிது நேரத்தில் பழுதடைந்துவிடும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் பழுதடைந்து. இவ்வாறு பழுதடைந்திருந்தால் சில்லிட்டு அதை கிட்ட எடுக்கும் பொழுதே ஒரு மனம் வீசும். இவ்வாறான செயற்பாடுகள் இருந்தால் உங்கள் அருகில் உங்கள் இடத்தில் பிரேதாத்மா இருக்கின்றது என்று அர்த்தம். இவ்வாறானவர்கள் பூசை செய்யும் பொழுது கொட்டாவி அதிகமாக கொட்டாவியாக வந்து கொண்டிருக்கும் அவர்கள். இதுகளை தெரிந்து கொண்டு நீங்கள் செயற்பட வேண்டும். இவ்வாறானவர்கள் அதற்கு வேறு ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும். பரிகாரம் செய்வதென்று யாரிடம் பூசாரியிடம் சென்று இதை விட அதை இதை என்ன பேயை துரத்த பிசாசிடம் போனது போல் இல்லாமல் சரியான ஒருவரிடம் சென்று அதுக்கு தீர்வு காண வேண்டும். நீங்கள் இலகுவாக அந்த பூசாரியிடமோ மந்திரவாதியிடமோ செல்லக்கூடியவாறு இருக்குது என்றால், அதாவது வீட்டில் நீங்கள் கலந்துரையாடி பேசியதுக்கு பிறகு அங்கு போகக்கூடியது போல இருக்கின்றது என்றால், அந்த தேவதையை அடக்க அந்த மந்திரவாதியாலோ பூசாரியாலோ முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தன்னை அடக்க நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே, அதை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே அதற்கு தெரியும். அது அந்த பூசாரியையோ அந்த மந்திரவாதியையோ பார்க்கும்.
அதுக்கு தெரியும் அவரால் தன்னை அடக்க முடியுமா, தன்னை துரத்த முடியுமா என்பதை அது கணக்கிடும். அவரின் சக்தியை அது அளவிடும். அதன் பிறகு அவரால் தன்னை எதுவும் செய்ய முடியாது என்று தெரிந்தால் உங்களை அந்த இடத்துக்கு போகவிடும். இதற்கு என்ன தீர்வு? நீங்கள் எந்த ஒரு வீடு உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் இடத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் திடீரென்று நீங்கள் எடுத்த யோசனைக்குரியவரை திடீரென்று ஒரு நாள் சென்று காண வேண்டும். உடனே அவரிடம் உடனடியாக அவரிடமிருந்து ஏதாவது ஒன்றை பெற்றுக்கொண்டு வந்து அதை தற்காலிக ஒரு நிவாரணமாக செய்து கொண்டு அதன் பிறகு அவரை கூட்டிக் கொண்டு வந்தோ அல்லது அவரிடம் செய்தெடுத்து வந்தோ அந்த சக்தியை அகற்ற வேண்டும். இவ்வாறு செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு தீர்வு. சரி, உடல் கட்டை பார்ப்போம். அப்போ நீங்கள் மந்திரம் ஜபிக்கும் பொழுது இவ்வாறு நடக்காமல் இருப்பதற்கு உடல் கட்டு கட்டிக்கொள்ள வேண்டும். ஒருவேளை மட்டும் நீங்கள் பூசை செய்வதாக இருந்தால், அதன் பிறகு நீங்கள் வேறு வேலைக்கு வேறு ஏதாவது செய்வதாக இருந்தால் அதற்கு நீங்கள் உடல் கட்டு திசை கட்டு இரண்டும் ஒன்றாக கலந்த ஒரு மந்திரத்தை பயன்படுத்தலாம். ஒரு வேளைக்கு அதிகமாக இரண்டு வேளையோ அல்லது 3 வேளை தொடர்ந்தோ அல்லது 48 நாட்களோ அப்படி தொடர்ந்து நீங்கள் ஒரு பூசையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டுமாக இருந்தால் ஒரே மந்திரத்தை தொடர்ந்து அந்த பூசை முடியும் வரை சில மந்திர சித்திகள் செய்வதற்கோ அல்லது சில பரிகார பூசை செய்வதற்கோ 10 நாள் கூட ஆகலாம், 15 நாள் 21 நாள் என்று எல்லாம் எடுக்கும். அவ்வாறான வேளைகளில் நீங்கள் உடல்கட்டு தனியாகவும் திசைக்கட்டு தனியாகவும் செய்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால் திசைக்கட்டு வந்து நீங்கள் செய்யும் பூசை இடத்தை பாதுகாக்கும். அதில் எந்த ஒரு அதற்கு எதிரான சக்திகள் சென்று அந்த இடத்தை நாசம் செய்யாமல், அந்த பூசையை நாசம் செய்யாமல் இருப்பதற்கு பயன்படும். உதாரணமாக நீங்கள் ஒரு கும்பம் வைத்திருக்கின்றீர்கள் என்றால் அதற்கு ஒவ்வாத சக்தி ஒரு பாம்பை அனுப்பலாம். இதெல்லாம் அனுபவத்தில் நாங்கள் கண்ட உண்மை. அந்த கும்பத்துக்கு மேல் இருக்கும் கூசத்தையோ அல்லது கும்பத்தையோ தட்டி விடுவதற்கு ஒரு வழிவகுத்து விடுவோம். பூனைகளை கொண்டு தட்டிவிடும். தாங்களே நேராக வர முடியாவிட்டால் அந்த எல்லைக்குள்ளே பூனை, பாம்பு, பறவைகளை விட்டு அந்த பூசையை நாசம் செய்ய பார்க்கும். இதனால் நீங்கள் திசைக்கட்டு பளப்பாக இருக்குமா இருந்தால் அந்த பூசை அவ்வாறே அப்படியே இருக்கும். அப்படி என்றால் நீங்கள் உடல்கட்டு நீங்கள் பூசை முடித்தது பிறகு எழுந்து நீங்கள் மலசலம் கழிக்க செல்லலாம், வெளிக்கு செல்லலாம், பல திருட்டானவர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அவ்வாறான நேரங்களில் நீங்கள் உடல்கட்டோடு செல்வது சரியல்ல, சாபத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் நீங்கள் அந்த பூசையை முடித்ததுக்கு பிறகு உடல்கட்டை நீக்கியது பின் நீங்கள் வேறு வேலைகளுக்கு செல்லலாம். பிறகு வந்ததுக்கு பிறகு நீங்கள் சுத்தமாக்கிய பின் பூசையில் இருந்து உடல்கட்டை செய்து கொண்டு நீங்கள் தொடர்ந்து பூசை செய்யலாம். இதற்கு தான் உடல்கட்டு மிக முக்கியம். இந்த சிவதக்க மாமுனி உடல்கட்டு என்ன காரணங்களுக்கு பயன்படும் என்றால், வைரவ யாராவது ஒருவர் வைரவ ஏவல் செய்திருந்தாலோ வைரவனை கொண்டு அல்லது காளியை கொண்டு ஏவல் பில்லி சூனியம் செய்திருந்தால் அதை அகற்றுவதற்கு இந்த சிவதக்க மாமுனி உடற்கட்டு மிகவும் உதவியாக இருக்கும். அல்லது ஏதேனும் விதத்தில் காளி பைரவன் போன்ற தேவதைகளால் தொல்லை ஏற்பட்டால் இச்சிவதக்க மாமுனி உடற்கட்டை கொண்டு அவர்களுக்கு பாதுகாப்பு கூட நீங்கள் செய்து, பாதுகாப்பு யந்திரங்களை கூட செய்து நீங்கள் கொடுக்கலாம். மிகவும் சக்தியானது. பைரவன், காளி போன்றவர்களால் இந்த உடற்கட்டுக்கு இந்த பாதுகாப்புக்குள் வர முடியாது. இப்படி நான் சொல்வதற்கு காரணம், தேவதைகளுக்கு தேவதை சக்தியானவர்கள் ஒத்து போகாதவர்கள் என்று இருக்கிறது. இப்ப சிவதக்க மாமுனி உடற்கட்டை நீங்கள் வீரபத்திர பிரயோகத்திற்கு செய்யக்கூடாது. வீரபத்திர பிரயோகம் என்றால் வீரபத்திரரின் மூலம் ஏதேனும் தீங்கு செய்திருந்தால் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் வீரபத்திரரை கொண்டு சில பிரயோகங்கள் செய்ய வேண்டியிருந்தால் நீங்கள் சிவதக்க மாமுனி உடற்கட்டை, முனி சம்பந்தமான எந்த உடற்கட்டையும் பயன்படுத்தக்கூடாது. இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதுபோலதான் அனுமான் மூலம் நீங்கள் ஒரு பிரயோகத்தை செய்ய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் பைரவ உடற்கட்டை செய்யக்கூடாது, அல்லது பைரவ சம்பந்தமான உடற்கட்டு திசைக்கட்டை செய்யக்கூடாது. அதே நேரம் அனுமான் மூலம் செய்யப்பட்ட தீதான வேலைகளை நீங்கள் அகற்ற வேண்டுமாக இருந்தால் நீங்கள் பைரவ உடற்கட்டை செய்து கொள்ளலாம். இவ்வாறு உடற்கட்டுகளில் எதை எவ்வாறு பயன்படுத்துவது என்ற முறைகள் இருக்கின்றன. அதுகளை பார்த்து கவனமாக செய்ய வேண்டும். இனி நாங்கள் மந்திர பதிவுகளை பார்ப்போம். அனைத்தையும் சரியாக நாங்கள் கூறுகிறேன். என்றால் முனிக்கு முனி என்றாலே அதற்கு படையல் மிக முக்கியம். சரியான முறையில் இருக்க வேண்டும். அதுகளை பார்த்து செய்யுங்கள். இப்பொழுது நாங்கள் மந்திரத்தை பார்ப்போம்.
ஓம் ஐயும் கிளியும் கட்டு, சவ்வும் கிளியும் அவ்வும் கட்டு, உவ்வும் கட்டு, சிரியும் இரியும் சிவதக்க மாமுனியே, என் உள்ளங்கால் முதல் உச்சிவரை உள்ளுலாவி வெளியுலாவி கட்டு கட்டு. எதிரிகளின் ஏவல்களும் என் பணி முடக்க வரும் தேவதா மூர்த்திகளும் என் அங்கம் தொடாமல் என் கட்டு, என் கட்டு உன்கட்டாய் நிற்க சிவாகா. இம்மந்திரத்தில் நீங்கள் என் பணி என்னும் இடத்தில் நீங்கள் என்ன காரணமாக உடல்கட்டு செய்கின்றீர்களோ அதை இட்டுக்கொள்ளலாம், அல்லது என் பணி என்று உச்சரித்துக் கொள்ளலாம், அல்லது வேறு என்ன காரணங்கள் என்று தெரிந்து கொண்டு காரணம் கடுமையாக இருந்தால் அதற்கேற்றவாறு என் பணி என்னும் இடத்தில் நீங்கள் அதை இட்டு இவ்வுடல்கட்டை செய்து கொள்ளலாம். நீங்கள் 10 தடவை நீங்கள் கூறினால் போதும். இதன் ஜந்திரம் இருக்கிறது. ஜந்திரத்தை பார்ப்போம். இதுதான் ஜந்திரம். இதையும் சேர்த்து சித்தி செய்து கொள்ள வேண்டும் உடல்கட்டு செய்யும் பொழுது. பிறகு நீங்கள் இதனை நீங்கள் ஒரு செப்பு தகட்டில் கீறி சித்தி செய்யும் போது நீங்கள் சித்தி செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு பிரயோகத்தின் பொழுது நீங்கள் இதை அவசியமாக திருநூறு ஒன்றில் வரைந்தது நீங்கள் போட வேண்டும் என்பதற்கு இல்லை. இதை நீங்கள் ஒரு யந்திர தகட்டில் வரைந்து வேறு யாருக்கும் பாதுகாப்புக்கு போடலாம், அல்லது உங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாக எப்பொழுதும் அணிந்து கொள்ளலாம். உடல்கட்டு நீங்கள் பூசையில் இருக்கும்போது இந்த உடல்கட்டு யந்திரத்தையும் உங்களோடு கொண்டு சென்று உங்கள் அங்கத்திலே வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறான காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். அவசியமாக நீங்கள் பூசையில் இருக்கும் பொழுது இந்த சக்கரத்தை வரைந்து போட வேண்டும் என்பதற்கில்லை. அவ்வாறு நீங்கள் வரைந்து போட்டால் சிறப்பாக இருக்கும். கட்டு சிறப்பாகவும் பலப்பாகவும் இருக்கும். தேவை ஏற்படின் நீங்கள் அதற்கேற்றவாறு பூசையின் பலம் பலவீனத்தை பொறுத்து நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இது அதாவது நீங்கள் செய்யும் பூசை, உங்களுக்கு நீங்கள் ஒரு ஏவலை மாற்ற வேண்டுமென்றால் அந்த தேவதையின் பலம் பலவீனத்தை பொறுத்து நீங்கள் எவ்வாறு செய்வதென்று அவரிடத்தில் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். கவனமாக செய்ய வேண்டும். இனி நாங்கள் இதை நீங்கள் மற்றவருக்கு செய்ய வேண்டும் என்றால் காரிய தகட்டிலோ அல்லது செப்பு தகட்டிலோ நீங்கள் எழுதி அவர் தேகரட்சியாக அணிவிக்கலாம். இதை சரியான முறையில் பிராண பிரதிஷ்டை செய்து, சத்தியநாம பிராண பிரதிஷ்டை செய்து, காரிய சாத்தியம் எல்லாம் செய்து இந்த யந்திரத்தை ஒருவருக்கு நீங்கள் கொடுப்பீர்களாக இருந்தால், அதாவது என்பணி என்னும் இடத்தில் யாருக்கு செய்ய வேண்டி இருக்கிறதோ அவர்களின் இதத்தை சொல்லி, பெயரை சொல்லி அவர்களுக்கு உடல்கட்டு தேகரட்சியாக இருக்க வேண்டும் என்று கூறி செய்து அணிவித்து விடுங்கள். உங்கள் பிராண பிரதிஷ்டைக்கு ஏற்றவாறு, பிராண பிரதிஷ்டையின் அளவுக்கு ஏற்றவாறு யந்திரத்தின் சக்தி நின்று நிலைத்திருக்கும். இனி நாங்கள் இம்மந்திரத்தை எவ்வாறு சித்தி செய்வது என்பதை பார்ப்போம். வெள்ளிக்கிழமை இரவு நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். 8 மணிக்கு பிறகு ஆரம்பிப்பது நல்லது. நீங்கள் குரு பூசை, விக்னேஸ்வர பூசை முடித்ததுக்கு பிறகு சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். சங்கல்பம் செய்ததன் பின்னர் மந்திரத்தை யந்திரத்தையும் சாப நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். சாப நிவர்த்தி செய்ததுக்கு பிறகு பிரதான தேவதையான சிவதக்க மாமுனியை நீங்கள் ஆவாகனம் செய்து அதன் பிறகு அதற்கு 108 உரு இம்மந்திரத்தில் உரு கொடுங்கள். பின்பு நீங்கள் காலை மாலையாக 108 உரு கொடுத்து கொண்டு வாருங்கள். 10 நாட்களுக்கு செய்யுங்கள். 10 நாட்களுக்கு நீங்கள் செய்தால் இம்மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். பிரயோகத்தின் போது நீங்கள் 10 உரு கொடுத்தால் போதுமானது.
நீங்கள் யந்திரத்தையும் செய்ய வேண்டும் என்பதற்கில்லை. நீங்கள் பூசையில் இருக்கும்போது யந்திரத்தையும் கீறி செவித்து நீங்கள் உடற்கட்டு செய்ய வேண்டும் என்பதற்கில்லை. நீங்கள் வேணுமென்றால் யந்திரத்தை முன்கூட்டியே நீங்கள் செய்து ஒரு செப்பு தகட்டிலோ அல்லது ஒரு காகித தகட்டிலோ செய்து நன்றாக உரு கொடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பூசையில் இருக்கும்போது அதை நீங்கள் அணிந்து கொண்டு செய்யலாம். முதலே கூறியிருக்கிறேன் எவ்வாறான பூசைகளுக்கு இதை பயன்படுத்த வேண்டும் என்று உங்களுக்கு கூறியிருக்கிறேன். நீங்கள் பூசை செய்த பின் நீங்கள் திருநீரை எடுத்து உள்ளங்காலில் இருந்து உச்சி வரை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள். உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை போட்டுக்கொள்ளுங்கள். உங்களை சுற்றிலும் போட்டு உங்கள் கழுத்து தொண்டை பகுதியிலும் நாவிலும் நெற்றியிலும், நாவில் கொஞ்சம் திருநீர் இட்டுக்கொள்ளுங்கள். தொண்டை பகுதியில் கொஞ்சம் திருநீர் பூசிக்கொள்ளுங்கள். நெற்றியில் இட்டுக்கொள்ளுங்கள். நெற்றியில் பூசிக்கொள்ளுங்கள். இவ்வாறு பூசிய பின் மீது திருநீரை நீங்கள் இன்னொரு டப்பாவில் போட்டு சேமித்து வைத்து, ஒரு சிறிய டப்பாவில் போட்டு சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். கையை கழுவிக்கொண்டு நீங்கள் பூசையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்பொழுது இதற்கு படையலாக வெற்றிலை, பாக்கு, பழம், பச்சை இளநீர், பச்சை நிறமுடைய இளநீர் இருக்க வேண்டும். கோதுமை மா ரொட்டி முக்கியமாக அவசியம், மிக அவசியமாக கோதுமை மா ரொட்டி, கல், சுருட்டு மிக முக்கியமாக நீங்கள் சிவதக்க மாமுனியாக இருந்தாலும் சரி, முனி என்று வரும் தேவதைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இவை முக்கியமாக வைக்க வேண்டும். இத்தோடு சாராயம் வைக்கலாம், கஞ்சா, ஆட்டிறைச்சி கறி வைக்க வேண்டும். சுட்ட கோழி இறைச்சி, அதற்கு மிளகு போட்டு மிளகுத்தூள் தூவி வைக்க வேண்டும். உப்பு தூவக்கூடாது, மிளகுத்தூள் மட்டும் தூவி வைக்க வேண்டும். எலும்பிச்சம்பழம் வைக்க வேண்டும். நீங்கள் நைவேத்தியம் எல்லாம் கொடுத்து முடித்ததுக்கு பிறகு, பூசை முடித்ததுக்கு பிறகு எலுமிச்சம்பழத்தை வெட்டி அதில் வைத்து விட வேண்டும். சுட்ட கருவாடு, அவித்த முட்டை இவைகளும் வைக்க வேண்டும். சிவப்பு பூ நீங்கள் அர்ச்சனைக்கு பயன்படுத்த வேண்டும். நீங்கள் சரியாக இதில் முக்கியமாக வைக்க வேண்டிய பொருட்கள் கோதுமை மா ரொட்டி, கல், சுருட்டு, ஆட்டிறைச்சி கறி, அவித்த முட்டை, சுட்ட கருவாடு. இவைகள் எப்பொழுதும் நீங்கள் பூசை செய்யும் பொழுது முனீஸ்வரருக்கு வைக்க வேண்டும். உடல்கட்டு நீங்கள் செய்யும் பொழுது தேவையில்லை. நீங்கள் இதை சித்தி செய்யும் பொழுதோ அல்லது முனீஸ்வரரின் வேறு பிரயோகங்கள் செய்யும் பொழுதோ அவருக்கு படையலாக நீங்கள் இவ்வாறு வைக்க வேண்டும். இதுதான் படையல் முறை. இந்த முறையை நீங்கள் மாற்றாது செய்ய வேண்டும். எலுமிச்சம்பழம் எந்த பூசையிலும் நீங்கள் வைத்து வெட்டி போட வேண்டும்.
வேறு பெரும் பூசைகளுக்கு கிடாய் பலி கொடுத்தால் நல்ல. இந்த பூசைக்கு நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு பெருமடை இது போல நைவேத்தியம் வைத்ததுக்கு பிறகு இறுதியாக ஒரு ஆட்டுக்கிடாய் பலி கொடுத்தால் சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஒரு விருந்தினர் உங்கள் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் எவ்வாறு உபசரிக்கின்றீர்களோ அவ்வாறு தான் அவர்களின் உதவியும் உங்களுக்கு இருக்கும். அதுபோலத்தான் தேவதைகளும், அவர்களுக்கும் அறிவுண்டு, உங்களை விட அறிவுண்டு. அதனால் நீங்கள் கஞ்சத்தனம் பாராது செய்யுங்கள். பணம் இல்லாதவர்கள், கொஞ்சம் வறுமையாக இருப்பவர்கள் இருப்பதை வைத்து அதிலேயும் கோதுமை மா ரொட்டி, ஆட்டிறைச்சி கறி, கல் சுருட்டு, அவித்த முட்டை, சுட்ட கருவாடு, அதாவது எலுமிச்சம்பழம். இது நீங்கள் வறுமையாக இருந்தாலும் வையுங்கள், இல்லாவிட்டால் நீங்கள் அந்த பூசை செய்யவே வேண்டாம். அவர்களின் கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாக வேண்டியிருக்கும். ஆடு பலி கொடுக்க தேவையில்லை. நீங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் அதற்கு நிகராக ஏதாவது கோழியாவது பலி கொடுத்து கொள்ளுங்க, ஒரு சேவல் பலி கொடுங்க. செய்யக்கூடியவர்கள் ஆடு பலி கொடுத்துத்தான் செய்ய வேண்டும். மிகவும் சிறப்பாக அவரின் காவல் அமையும். எந்த தேவதையாக இருந்தாலும் நீங்கள் சரியான உரிய முறையில் கஞ்சத்தனம் பாராது நீங்கள் அவர்களுக்கு தேவையை பூர்த்தி செய்து அவர்களின் உரிய நைவேத்தியங்களையும் படையல்களையும் சரியாக வைப்பீர்களாக இருந்தால் நீங்கள் எப்பொழுது அழைப்பீர்கள் என்று எதிர்பார்த்து நிற்கும். நீங்கள் இருப்பதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கை வைத்து நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் அவர்களும் அவ்வாறு தான் இருப்பார்கள். இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு வேளை பூசையாக இருந்தால் நீங்கள் உடல்கட்டு திசைக்கட்டு இரண்டும் ஒரு மந்திரத்தில் உற்பத்தி செய்யலாம். இருவேளையோ அதற்கு மேற்பட்ட பூசையாக இருந்தால் நீங்கள் உடற்கட்டு வேறாக திசைக்கட்டு வேறாக தான் செய்ய வேண்டும். அவ்வாறு உடல்கட்டு நீங்கள் செய்தன் பின் இம்மந்திரத்தை கொண்டு உடல்கட்டை அவிழ்த்து கொள்ளுங்கள். இந்த சிவதக்க மாமுனி உடல்கட்டிற்கு அவளுக்கும் மந்திரம்தான் இது. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ஆதி சிவதக்க மாமுனியே, உள்ளங்கால் தொடங்கி உச்சி வரை உள்ளுலாவி வெளியுலாவி கட்டிய கட்டு நீங்கவே சிவாகா. இவ்வாறு சொல்லி நீங்கள் கட்டை அவிழ்த்து கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் கையில் கொஞ்சம் நீர் எடுத்துக் கொள்ளுங்கள். எடுத்து இம்மந்திரத்தை 3 தடவை கூறி உள்ளங்காலிலிருந்து உச்சி வரையும் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரையும் தெளித்து கொண்டு சிறிது நீர் எடுத்து நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் கட்டு நீங்கிவிடும்.
இதுதான் சிவதக்க மாமுனி உடல் கட்டிற்கான நிவர்த்தி முறை. அதன் பின் நீங்கள் பூசையிலிருந்து எழுந்து உங்கள் வேலையை பார்க்கலாம். பிறகு வந்து நீங்கள் மீண்டும் உடல்கட்டை கட்டிக்கொண்டு பூசை செய்யலாம். இதே போல தான் திரும்ப நீங்கள் பூசை முடித்தது பிறகு இவ்வாறு இந்த உடற்கட்டை பயன்படுத்தி நீங்கள் உடல்கட்டை நிவர்த்தியை பயன்படுத்தி உடல்கட்டை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். மாந்திரீக பயிற்சியினை பெற விரும்புகின்றவர்கள் முதலில் இந்த பதிவையும் இதுபோல இன்னும் ஒரு குரு உபதேசம் எனும் பதிவு இருக்கிறது. இரண்டையும் சரியாக அந்த வீடியோக்களை பார்த்தது பின் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஏனென்றால் இங்கிருந்து சூமில் படிப்பதால் சித்தி வந்து விடுமா அல்லது வீடியோ காலில் படிப்பதால் சித்தி வந்து விடுமா என்று நீங்கள் பல கேள்வி கேட்பதால் முதலில் இந்த வீடியோவை இரண்டு வீடியோக்களையும் பார்த்து கொள்ளுங்கள். ஏவல் செய்யும் முன் ஏவல் முறையான வீடியோ ஒன்று இருக்கிறது, அதை பார்த்தது பிறகு ஏவல் செய்யுங்கள். சரியான முறையில் அதன் பின் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு நண்பர் கேட்டார், பூசாரி என்றால் மாந்திரிகர் என்றால் பல மாலைகள் எல்லாம் போட்டிருப்பார், கழுத்தில் போட்டிருப்பார், திருநூறு பட்டை பெருசாக இருக்கும், கையில் மோதிரங்கள் எல்லாம் போட்டிருப்பார் என்று. அது என்ன எதற்கென்று தெரியவில்லை. மாந்திரிகராக இருக்கும் உங்களுக்கு ஒருவர் இருந்தால் அவருக்கு இவரெல்லாம் தேவையில்லை. ஒரு மாலை இருந்தால் போதும், அதை போட்டுக்கொண்டு தான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் என்ன செய்வார்? மாலையாக போய் மாலை இல்லாத நேரம் ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் இருக்கும் இடத்தில் எவ்வாறு இருக்கிறீர்களோ அப்படியே அந்த இடத்திலிருந்தே மந்திரம் செய்ய தெரிய வேண்டும். உங்களுக்கு வரும் பிரச்சனையை மாந்திரிகம் மூலம் நிவர்த்தி செய்து கொள்ள தெரிய வேண்டும். அவர்களுக்கெல்லாம் இருக்கிறது போடுகிறார்கள், நீங்களும் அதுகளைத்தான் எதிர்பார்க்கிறீர்கள். தலையில் ஜடாமுடி இருக்க வேண்டும். அப்போ ஒரு பூசைக்கு செல்லும் பொழுது நீங்கள் ஒரு பூசையில் இரு சித்தி செய்ய தொடங்கிவிட்டால் அந்த பூசையில் அந்த சித்தி பூசை காலம் முடியும் வரை தாடி மீசை கழிக்கக்கூடாது, தலைமுடி கழிக்கக்கூடாது. மற்றும்படி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பூசை முடித்து விட்டு வந்து நீங்கள் தாடி மீசையெல்லாம் வலித்து விட்டு தாடி வைத்திருந்தாலும் சரி, மீசை வைத்திருந்தாலும் சரி, தலைமுடி இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, மாந்திரீகம் சித்திக்கும் பலிக்கும். அந்த காலப்பகுதிகளில் மட்டும் நீங்கள் அதை செய்யக்கூடாது. மற்றும்படி எந்த பிரச்சனையும் இல்லை, எவ்வாறும் இருந்து கொள்ளலாம். கவனமாக நீங்கள் சரியாக முறையில் சித்தி செய்தால் எல்லா மந்திரங்களும் சித்தி அளிக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஏனையோருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டினை நீங்கள் அழுத்துங்கள். இன்னும் பல ரகசியங்களும் பிரயோகங்களும் முறைகளும் இருக்கின்றன, நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அஷ்டகர்ம வித்தைகளும் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.